சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பவே கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்க அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுதான் உங்க ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி? இந்த பதிவை முழுமையா கேளுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களே, அதாவது நீங்க எந்தெந்த கிரகங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமா இருக்கு, எந்தெந்த கிரகங்கள் சாதகமா இல்லை, சிம்மராசி அன்பர்கள் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்காரு. அப்போ சூரியன் ஆட்சி பெற்றிருக்கிறதால கண்டிப்பா இந்த பிறவியில உங்களுக்கு புகழ், பெயர், கௌரவம் வந்தே தீரும். பதவி, பரிணாமங்கள், வளர்ச்சி, அதிகார யோகங்கள் கிடைத்தே தீரும். எந்த பதவியில எந்த துறையில இருக்கீங்களோ அதுல நீங்க வளர்ச்சி அடைவீங்க. சில பேருக்கு இடமாற்றம் பெரிய சௌகரியத்தை கொடுக்கும். சொந்த இடத்துல இருந்து முன்னுக்கு வர முடியாது, வெளியே போனதுக்கு அப்புறம் தான் முன்னுக்கு வர முடியும். ஏன்னா ஒரு சிலருக்கு வெளியே போயிட்டு திரும்பவும் சொந்த இடத்துக்கு முன்னுக்கு வருவாங்க. இடம் மாற்றதால ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். இதுதான் சிம்மராசி. அதே மாதிரி சிம்மராசி என்பர்கள் கண்டிப்பா புகழ் வந்து சூரியன் கொடுப்பாரு. சின்ன விஷயத்துல கூட உங்களை எல்லாருமே வாட்ச் பண்ணுவாங்க. அதனால நீங்க வந்து யாருக்கு நமக்கு தெரிய போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு எல்லாரையும் உங்களை எல்லாருமே வாட்ச் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய சக்சஸ். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திரன் பகை, உங்களுக்கு மனசே எதிரி. உங்களை நீங்க நம்பிக்கவே மாட்டீங்க. உங்க மனசு உங்களுக்கு எதிரியா இருக்கிறதால பக்கத்துல இருக்க எல்லாத்தையும் சந்தேகமா பாக்குறதா இருக்கும். அதுல இன்னொரு சூட்சுமம் என்னன்னா, நீங்க யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு எதிரியாகிடுவாங்க. அதுலதான் நீங்க நிறைய பிரச்சனையை சந்திக்கிறீங்க, நிறைய மன உளைச்சலுக்குள்ள போய்கிட்டுறீங்க. அடிக்கடி மன உளைச்சலை அதிகமா சந்திக்கிறது இந்த சிம்மராசி தான். நம்பிக்கை துரோகம் அதிகமா இருந்தா என்ன பண்றது? அப்போ அந்த நம்பிக்கை துரோகம் வராம இருக்க என்ன பண்ணணும்? சுதர்சன மந்திரம் நீங்க சொல்லலாம். ஏன்னா சுதர்சன மந்திரம் சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு. என்ன பண்றது? ஏன்னா நிறைய நம்பிக்கை துரோகம் இருக்கு. அப்ப நம்பிக்கை துரோகம் வராம இருக்க சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. சுதர்சனாய வித்மஹே மகா ஜுவாலாய தீமஹே தன்னோ சக்கர பிரசோதயாத். இப்போ யாரா இருந்தாலுமே சரி, உங்களுடைய எதிரி யார் இருந்தாலுமே பார்த்து செயல்படணும். யாரு வந்தாலுமே அவங்களை எதிரியா நினைங்க, தப்பே கிடையாது. அப்பதான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஆனா நம்ம கிட்ட நல்லது சொல்ல வராங்கன்னு நம்பிடாதீங்க. அடுத்தது செவ்வாயும் உங்களுக்கு பகை, அங்காரகன் பகை. நம்ம மேல நமக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், நரம்பு ரத்த சம்பந்தப்பட்ட ப்ரா ப்ராப்ளங்கள் வரும். ஸ்கின்னு, நரம்பு, ரத்தம், இதுல நீங்க கவனமா இருக்கணும். கவனமா இருந்தா மாற்றம் ஏற்படும். புதன் பகை, ஆராய்ச்சியே பண்றதில்ல, எடுத்தா முடிவு அதுதான். ஆராய்ச்சி பண்றதே கிடையாது, யோசிக்கிறதே கிடையாது, செயல்படுறது தான் எங்களுடைய வேலையே. ஒரு இடத்துல இடம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா இடம் வாங்கிடணும், வாங்கியே ஆகணும். அந்த இடத்துக்கு இது அதெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. வாங்கணும்னு நினைச்சா வாங்கிடுவீங்க, வேற மறு பேச்சே கிடையாது. இந்த நிமிஷம் இந்த விஷயத்த முடிக்கணும் அப்படின்னா இந்த நிமிஷமே முடிச்சணும். இல்ல அவங்களுக்கு பிடிக்காத அப்படிலாம் கிடையாது, இல்ல எனக்கு பிடிச்சிருக்கு அவ்வளவுதான். இதனாலேயே பல குடும்பத்துல சண்டை வந்துகிட்டே இருக்கும். பல குடும்பத்துல சிம்மராசி அன்பர்களை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா பிடிவாத குணம், ஆராய்ச்சியே பண்றது இல்லை, நான் நினைச்சா நடத்தணும் இல்லைங்களா? அதுல ஒரு சந்தோஷம் எப்படின்னா பிறவி லாபம் இவங்களுக்கு கிடைக்கும். அதாவது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு குரு நட்பு கண்டிப்பா கடவுளின் துணை உங்களுக்கு இருக்கு. அது ஒண்ணுதான், மனுஷங்க துணை கிடையவே கிடையாது. கண்டிப்பா வந்து கட்டினதும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லைன்னு சொல்லுவீங்களா? சிம்மராசி அன்பர்கள் அதிகமா சொல்ற வார்த்தை இது, எல்லாருக்குமே சொல்றேன். ஆனா கடவுளின் துணை இருக்கு. கண்டிப்பா கடவுள் வந்து உங்க பக்கத்துலயே இருக்காருன்னு தான் சொல்லணும். நீங்க சறுக்கி விழும்பொழுதெல்லாம் தூக்கி விடுவாரு. கண்டிப்பா வந்து சமயபுரம் மாரியம்மன் சிம்மராசி அன்பர்களை தூக்கி விட்டுருவாங்க, பக்கத்துலயே அமர்ந்திருப்பாங்க. சிம்மராசி அன்பர்கள் சிறப்பா இருக்கணும், சிரிப்பா இருக்கணும், மத்தவங்க சிரிக்கிற மாதிரி வந்துடக்கூடாதுன்னு சமயபுரம் மாரியம்மன் உங்களுக்கு உதவி பண்றாங்க. கால பைரவர் உங்களுக்கு உதவி பண்றாரு. அதாவது காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் கால பைரவர் உணர்த்தி கொடுத்துருவாரு சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த சப்போர்ட் இருக்கிறதாலதான் நீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கீங்க. ஆனா மனிதர்களை நம்ப வேண்டாம். சுக்கிரன் உங்களுக்கு பகைங்க. அப்போ நித்திய கோடீஸ்வரன், இன்னைக்கு காலையில கோடீஸ்வரன், சாயந்தரம் பிச்சைக்காரன். அப்போ இப்படிதான் அடிக்கடி நிலைமை மாறிக்கிட்டே இருக்கும். நல்லா பதவி இருக்கும், பணம் இருக்கும், யோகம் இருக்கும், பிடிச்ச மாதிரி ஒரு மனுஷன் கூட இருக்க மாட்டான். பிடிச்ச மாதிரி, அதாவது எனக்கு அது புடி உனக்கு பிடிக்கும் தானே நான் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா சில பேருக்கு மனசு நல்லா இருக்கும், ஆனா பணம் பணமே இருக்காது. அப்போ நித்திய கோடீஸ்வரன் இன்னைக்கு கிடைக்கிறது மட்டும்தான், நாளைக்கு வந்து கிடைக்கும், கிடைக்காம போகும். சில பேர் கோடியில சம்பாதிப்பாங்க, பணம் நிறைய கிடைக்கும், ஆனா அதை உங்களால செலவு பண்ணவே முடியாது. சுகரு, பிபி எல்லாமே வந்துடும். அப்போ நம்ம வந்து அதை பார்த்து செலவு பண்ணணும் அப்படின்னா கூட அதுவுமே நமக்கு கரெக்டா இருக்காது. நான் நான் செலவு பண்ணது ஒண்ணுத்துக்கு சம்பாதிச்சிருப்பீங்க, இது பண்ணணும்னு ச சம்பாதிச்சு வச்சிருப்பீங்க, ஆனா அதுக்கு செலவாகாது, வேற ஒரு செலவாகும். உங்களுடைய குழந்தையோ மனைவியோ வந்து செ செலவு பண்ணக்கூடிய இடத்துக்கு பணம் செலவு பண்ண மாட்டாங்க. அது அந்த நீங்க சம்பாதிச்ச பணம் விரயமாகுதே அப்படின்ற கஷ்டம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்படி பல உளைச்சல்கள் உங்களுக்கு சுக்கிரன் விளையாடுறாரு. சனியும் பகை. அப்போ சிம்மத்துக்கு எல்லாம் பகையாதான் இருக்கும். சிம்மராசி அன்பர்களை மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிரமம் இருந்துகிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். பேருக்கு மட்டும் விஐபி அப்படின்னு இருக்கும். அவருக்கு என்னங்க நல்ல மனுஷன், அவருக்கு என்னங்க யோகம், அவங்களுக்கு என்னங்க கவலையே கிடையாது, அவர் எப்பயுமே டிப்டாப்பா இருப்பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் போவாரு, அந்த அக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட அது நல்லா தான் போகும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு மட்டும் எப்படிதான் வந்து செயின் கிடைக்குதுன்னு தெரியல. டெய்லியும் ஒரு புடவை கட்டுறாங்க, டெய்லியும் ஒரு சுடிதார் போடுறாங்க. யாரு சிம்மராசி அன்பர்களை பார்த்து மத்தவங்க பேசிக்கிறாங்க. இந்த அக்கா நாலு சுடிதார் தான் வச்சிருக்கோம், அது இன்னைக்கு போட்டதை அடுத்த வாரத்துக்கு தான் போடும், அதை கரெக்டா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போடும், அது அவங்களுக்கு தெரியாது. இவங்க டெய்லியும் புதுசு புதுசா போடுறாங்க அப்படின்ட்டு வெளியே வந்து பேசிக்குவாங்க. இதுதான். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பகை, வார்த்தைகள்லையும் உங்களுக்கு ஒண்ணு நடக்கல அப்படின்னா ரொம்ப மன உளைச்சல். அதாவது அடிக்கடி மன உளைச்சலை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னாலே அது சிம்மம் தான். ஏன்னா இரிட்டேட் ஆகிட்டே டென்ஷன் ஆகிட்டே இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்கள். ஆலய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். சாயந்தரம் நேரத்துல ஈவினிங் நேரத்துல கோவிலுக்கு போங்க. வீட்டுல ஆஃபீஸ் ஒர்க்கு அதிகமா பார்க்காதீங்க, ஹவுஸ் ஒர்க்கு அதிகமா பார்க்காதீங்க. வீட்டுல இருக்கவங்க கிட்டையும் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிங்க, வெளியில சுத்துங்க, கண்டிப்பா கோவில்களுக்கு போங்க, ஆலய தரிசனம், இயற்கையான இடத்துக்கு போங்க, கொஞ்சம் நிம்மதியா இருங்க. அந்த நிம்மதி வெளியே கிடைக்கும், வீட்டுக்குள்ள கிடைக்காது. இதுதான் சிம்மத்துக்கு. ராகு கேது பகை. ஒரு எதிரி இருந்தா பரவாயில்ல, நிறைய எதிரி இருப்பாங்க. அந்த அந்யோன்யமா அனுசரணையா தட்டி கொடுக்க ஒரு ஆள் இருப்பாங்கன்னு கேட்டா வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா ஒண்ணு உங்களுக்கு பயத்துல கிட்ட வரவே மாட்டாங்க சிம்மராசி அன்பர்களை கண்டா. இன்னொருத்தர் இவரு தான் வந்து நம்ம தட்டி கொடுத்தா ஏத்துப்பாங்களா, அதுல ஒரு பயம். இன்னொருத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு தான் பார்ப்போமே, நம்ம என்ன செய்யுதுதான் பார்ப்போமே அப்படின்னு நினைப்பாங்க. அதை சிம்மம் புறக்கணிக்க புறக்கணித்து கொண்டே இருக்கும். இவ்வளோ இடத்துல அவங்க கவனமா இருக்கணுமே, அப்ப எப்படி கவனமா இருக்கிறது, இவ்வளோ பேரை ஒரே நேரத்துல சமாளிக்கணும் அப்படின்னா அதுதான் சிம்மம். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ராசி. அப்படி இருந்தாதான் உங்களுக்கு பதவி கிடைக்கும், பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா சூட்சமத்தை வெளியிடவே கூடாதுங்க. உங்களுடைய ரகசியத்தை வெளியே சொல்லவே கூடாது. இதை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க, நூறு சதவீதம் சக்சஸ் ஆவீங்க. சூட்சமத்தை வெளியே விடாதீங்க, இதுதான் உங்களுக்கு பலம். அப்போ சூட்சம பலம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு தோல்வி. உங்களுடைய வெற்றியை இன்னொருத்தவங்க தன்னுடைய வெற்றியா கொண்டாடிடுவாங்க. இன்னொன்னு, கடவுளின் வரம் படைத்தவர்கள் சிம்மராசி அன்பர்கள். ஸோ காமா இருங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொன், புகழ், பெயர் எல்லாமே கிடைக்கும். அசால்ட்டா அலாட்டா இருந்து அசால்ட்டா யாருக்கும் தெரியாம அனுபவிங்க. எனக்கு இது கிடைச்சிருச்சு, உனக்கு இது கிடைக்கணும்னு ஆசைப்படவே படாதீங்க. அதை வாங்கிட்டு மொத்தமா உங்களுக்கு நாமத்தை போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ நமக்கு கடவுள் என்ன கொடுத்தாரோ அது உங்களுக்கு கொடுத்தாரு, நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டிப்பா சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சிவ வழிபாடு அதிகமா பண்ணணும், நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி செந்தூரம் அதிகமா இட்டுக்கணும் சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா விநாயக பெருமான் வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பா பிள்ளையாரை மட்டும் பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை எங்கேயோ போயிடும்.
எந்த சுவாமியை வேணா நிறைய கும்பிடுங்க. பிள்ளையார் கும்பிடுற பழக்கம் வச்சுக்கோங்க. விக்னங்களை தீர்த்து வச்சிருப்பார். ஏதாவது ஒரு கோவில் ஸ்பெஷலா முடிவு பண்ணுங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு தான் நான் வேலைக்கு போவேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் ஆஃபீஸ் போவேன் அப்படின்னு, இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் நல்லது தொடங்குவேன்னு. அப்போ உங்களுக்கு தோல்வியே வராது. கடைசி வரைக்கும் வெற்றி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வெற்றிக்குள்ள போகணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் இந்த விஷயத்தெல்லாம் கடைப்பிடிங்க. கவலையே படாதீங்க. கடினமான நேரத்துல கூட கடவுள் உங்க பக்கத்துல இருப்பாங்க. மனுஷனை நம்பாதீங்க, அது உங்களுக்கு வேண்டாம். நீங்க தனிமையா இருக்கிறத அதிகமா யோசிங்க, நல்லது நடக்கும். கூட்டணியே வேண்டாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. கூட்டணி போட்டாலும் சந்தர்ப்பத்துக்கு கூட்டணி போடுங்க, ஜெயிச்சதுக்கு அப்புறம் விட்டுட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. கெடுதல் கிடையாது, தெய்வ பலம் இருக்கு. மத்தவங்களுக்கு நிறைய செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. இனிப்பு வந்து குறைச்சிக்கோங்க, ரொம்ப இனிப்பு உங்களுக்கு ஆபத்து. பொதுவா சில பேருக்கு இனிப்பு பிடிக்காது, அது வரைக்கும் பரவாயில்ல. ரொம்ப அதிகமா சாப்பிட்றீங்கன்னா குறைச்சிக்கோங்க. ஆனந்தமான வாழ்க்கையை இறைவன் கொடுக்க தயாரா இருக்காரு. சிம்மத்துல பிறந்தவங்க ஜகத்தை ஆளக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களே, கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முதல் விஷயம், எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்ட சொல்லக்கூடாது. கோவப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிடிவாதத்தை விட்டுருங்க, இன்னைக்கே இப்பயே விட்டுருங்க. ஒரு விஷயத்தை இப்பயே நடத்தணும் அப்படின்ற எண்ணத்தை விட்டுருங்க, அது உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா கலிகாலத்துல இருக்கும். இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரியே மத்தவங்களும் நினைக்க மாட்டாங்க. ஒரு நேரம் என்ன நடந்தது அது லாபம், அது அப்பயே முடிஞ்சிருச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல அது நடக்காது. கால சூழ்நிலைகளை புரிஞ்சு நடந்துகிட்டீங்கன்னா சிம்மம் என்னைக்குமே ராஜாவா இருக்கும். நீங்க வந்து எல்லாரையும் நினைச்சு ஏமாந்துகிட்டே இருக்காதீங்க, அதுதான் நீங்க பண்ற தப்பு. ஒருத்தவங்களுக்கு வந்து உங்களை பிடிக்கல அப்படின்னா முன்னாடி வந்து சொல்ல மாட்டாங்க. முன்னாடி நல்லவங்க மாதிரியே நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியே நடிச்சு பேசுவாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதனால சிரிச்சு பேசுறவங்க எல்லாருமே நல்லவங்க கிடையாது. அதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளுத்ததெல்லாம் பாலு அப்படின்னு நீங்க நம்பிடுறீங்க. ஆனா ஒருத்தவங்க கிட்ட பழகிட்டீங்கன்னா அவங்களுக்காக நீங்க என்ன வேணா பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்கதான் உங்களுக்கு துரோகி அப்படின்றது உங்களுக்கு தெரியாம போயிடுது. ஏன்னா நிறைய பேர் ரொம்ப வந்து இல்ல இவங்க ரொம்ப நல்லவங்க, உங்ககிட்ட வந்து எச்சரிக்கையாவே சொல்லுவாங்க அவன்கிட்ட சேராத அப்படின்ட்டு. ஆனா நீங்க கேட்காம என்ன பண்ணிடுவீங்க, இல்ல அவன் நல்லவன், எனக்கு நல்லதுதான் செய்வான், எனக்கு அண்ணன், எனக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சுக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு அவங்கதான் துரோகி அப்படின்றது அவங்க சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க கூட சேராதன்னு, அவங்க எதிரில நீங்க உங்களை சீரும் சிறப்பா செஞ்சுட்டு போயிடுவாங்க நீங்க நம்பணுங்க. சோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாரையுமே நம்பாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் எந்தெந்த ராசி கூட சேராம இருக்கிறது நல்லது. மகர ராசிக்கிட்டையும் மீன ராசிக்கிட்டையும் நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். இந்த ரெண்டு ராசிகள் கிட்ட நீங்க சேராம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த ரெண்டு ராசி அன்பர்களாலும் நீங்க நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க.
ஸோ இந்த ராசிக்காரங்க கிட்ட நீங்க ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குது அப்படின்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.